கைலை நாயகி. ஓம் கனகாம்பர சிங்காரி, கனகாம்பர சிங்காரி, கார்வண்ணன் சோதரி, கைலை நாயகி. யோகினாகிசன் இடபாகம் விட்டு, யோகினாகிசன் இடபாகம் விட்டு ஓடி வந்து புடை துடைத்து தேடி வந்து காத்திருவாய் கைலை நாயகி. மலையரசன் பெண்ணாய் மண்டலத்தில் பூத்தித்தாய், மகிடாசுரன் மார்பை பிளந்து எரித்தாய். மலையரசன் பெண்ணாய் மண்டலத்தில் பூத்தித்தாய், மகிடாசுரன் மார்பை பிளந்து எரித்தாய். சீர்மிகு வல்லாள கட்டடை அடித்தாய். சீர்மிகு வல்லாள கட்டடை அடித்தாய். சிக்கனமே புறப்படுத்தி இக்கணமே வந்திருவாய் கைலை நாயகி. ஆடி மாத பூஜை ஆடி பலி கோழி, ஆடி மாத பூஜை ஆடி பலி கோழி, அளவில கத்தோன் ஆராதனை கோழி. இந்த ஆடி மாத பூஜை ஆடி பலி கோழி, அளவில கத்தோன் ஆராதனை கோழி, பாடிய வேலவன் தமிழ் கவி பாடி, பாடிய வேலவன் தமிழ் கவி பாடி பழங்காட்டும் சோதரி கைலை நாயகி. தாய் சக்தி ஒன்று சமயம் 16 இன்னடங்கா நாமதி பட்டவல்லவா. காஞ்சியிலே காமாட்சி, மதுரையிலே மீனாட்சி, படவெட்டியிலே ரேணுகா பரமேஸ்வரி, காசியிலே விசாலாட்சி, மேல் மருவத்தூரிலே ஆதிபராசக்தி, மேல் மலையனூரிலே அங்காள பரமேஸ்வரி, அழகான ஆவணிப்பு கிராமத்தில் துர்காளியம்மன், இந்த அழகான கீழாதூர் கிராமத்தில் கிராம தேவதை முத்துமாரியம்மன், இப்படி எத்தனையோ சக்தியால் படைத்தல்லவா இந்த தாய். அம்மா, இப்பேற்பட்ட தாயை அம்மா என்று ஓடி வந்து தங்கள் பாதங்களை படுகின்றனே தாயி. மகனே, என்னை என்று வாங்கி அடுத்து முத்தம் கொடுக்க மாட்டாயா? அப்படி மகன் என்று பாவிக்காமல் என்னை கொல்ல வருகிறாய் தாயே. நான் என்னம்மா தவறு செய்தேன் அம்மா? இந்த கள்ளி காட்டையெல்லாம் அடித்திருக்காகவா என்னை கொல்ல வருகிறாய்? இல்லை என்றால் உன் ஆலயம் என்று தெரியாமல் அது எரித்தேன், அதனால் என்னை கொல்ல வருகிறாய் தாய். அம்மா, எங்க ஊரு மாரியம்மா, தங்கமான காளியம்மா, நாங்க ரொம்ப ஏழையம்மா, நட்டு வச்சம் வாழையம்மா. தண்ணி ஊத்தி வளர்த்து விடு தாயே முத்து மாரியம்மா. தண்ணி ஊத்தி வளர்த்து விடு தாயே முத்து மாரியம்மா. எங்க ஊரு மாரியம்மா. பாத்துக்கொண்டு எனக்கு நல்ல வரம். பாசமுள்ள ஜனங்க பக்கம் வரும், பார்த்துக்கொண்டு எனக்கு நல்ல வரம். உன்னும் அடுக்கு எறும்படுக்கு உன்னை நம்பி இங்கே வந்திருக்கோம். நாங்க சிகப்பு நூலு வம்சம், இது பாளையக்காரியம். இது சிகப்பு நூலு வம்சம், நாங்க பாளையக்காரு வம்சம். அடி அங்காளம்மா பெத்த புள்ளைங்க வேண்டின வரத்தை தரணும். எங்க ஊரு மாரியம்மா. கட்டி வச்ச மாலை கொண்டு வந்து கை நிறைய மஞ்சள் அள்ளி வந்து, கட்டி வச்ச மாலை கொண்டு வந்து கை நிறைய மஞ்சள் அள்ளி வந்து போட்டு ரசிப்பேன் புசின் மகிழ்வேன் பொண்ணு தாயி உன்னை நம்பி இருக்கும். இது பொன்னா வேலையும் பூமி, பொன்னா வேலையும் பூமி, நீ கண்ணா காக்கிற சாமி. கண் பாரம்மா என் தாயம்மா உன்னோட துணைக்காமி. எங்க ஊரு மாரி. நாட்டில் வாழும் மக்கள்லாம் செய்யக்கூடிய தவறையெல்லாம் பொறுத்தாள்கின்ற கருமாரி உருமாறி ஜெகன்மாகி அப்பேற்பட்ட ஆயிரம் கண்ணுடையார் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அகிலத்தை காப்பாற்றுகின்ற அகிலாண்ட ஈஸ்வரி உண்மையின் பரம்பொருளாகி ஓம் சக்தி உலகார் நாயகி உமா மகேஸ்வரி நான் உலகத்தில் காப்பாற்றுகின்ற நவசக்தி தாயி மகிழ்வு மகேஸ்வரி அம்மா உன்னையே கதின்னு வந்திருக்கின்ற தாய் இந்த பிள்ளையை மன்னித்து ஏற்றுக்கொள்ளுங்கள் தாய். ஓம் ஓம். அம்மா, நான் எத்தனையோ ஆலயங்கள்லாம் சென்றிருக்கிறேன் தாய். அத்தனை ஆலயத்திலும் நின்ற கோலத்திலும் அமர்ந்த கோலத்திலும் அழகான சிரித்த முகத்தோடு மஞ்சளை பூசி அது நெற்றியை திலகமிட்டு வரக்கூடிய பக்தர்கள் குறையெல்லாம் தீர்ப்பார் அல்லவா? குறை தீர்ப்பா இந்த குங்குமக்காரி. அப்பேற்பட்ட அழகான உன்னுடைய முகம் இன்று கருகருத்திருக்கிறது தாயே. என்னம்மா காரணம்? என்ன காரணமா?
உன்னுடைய அழகான முகம் இப்படி கருகலுக்கு காரணம் நான் தான் தாயி. தெரிந்தோ தெரியாமலோ இந்த கள்ளிக்காட்டை எல்லாம் எடுத்துக் கொண்டு வந்த தாயி. அப்போ நீங்கள் வாழ்ந்து கொண்டு வந்த இந்த கள்ளிச்செடி
என் நாணத்தை இடித்து விட்டாயே, அதனால் தான் என் உருவெல்லாம் கருகரித்து விட்டது.
தாய், என் தந்தைக்கு நான் கொடுத்த வாக்கு தாய், இந்த கள்ளிக்காட்டில் வாழ்க்கிற மக்களை எல்லாம் பசி இல்லாமல் நான் காப்பாற்றுகிறேன் என்று. அதனால்தான் இந்த கள்ளிச்செடியெல்லாம் வெட்டி விட்டு கொண்டு வந்தேன் அம்மா. ஆமா தாய், மூன்று விருத்தி இல்லாத ஒரு மாற்றத்தை தாங்கள் வாழ்ந்து கொண்டு வந்தல்லவா இந்த கள்ளி மரம்.
ஆமா,
அதை வெட்ட வரும்போது கள்ளி கட்டால் என் அருகாமை வராது என்று ஒரு ஐந்தலை நாகு என் மீது அனல் காட்டி வீசியது தாய். அது அறியாமல், அது புரியாமல், அது தெரியாமல் வந்துவிட்டேன். நான் தெரியாமல் செய்துவிட்டேன் தாய்.
தெரியாமல் செய்து விட்டாயா?
நாட்டு மக்களை காப்பாற்றத்தான் தங்கள் இருப்பிடத்தையே அளித்தேன் அம்மா.
அப்படியா?
ஆமாம் தாய், ஆமாம் தாய்.
நாட்டு மக்களை காப்பாற்றதானா? ஏய்,
நான் செய்த தவறை என்னை மன்னிக்க விடு தாய், மன்னிக்க விடு தாய்.
அப்படியே மன்னிக்கிறேன். ஓம்.
அம்மா, நான் வருகிறேன் தாய். அம்மா, தெரிந்தோ தெரியாமலோ தாங்கள் வாழ்ந்து கொண்டு வருகிற இடத்தை நான் எரித்து விட்டேன். தங்கள் பாதங்கள் விழுந்தவுடனே அம்மா என்று வார்த்தை செவியிலே கேட்டவுடனே தாய் பாசத்தோடு மகனே உன்னை மன்னித்து விட்டேன். வேலவன் விநாயகனுக்கு பிறகு நீதான் கள்ளிக்காட்டான் மகனாக இருக்க வேண்டும் என்று என்னை மன்னித்து விட்டாய் எல்லாமே தாய். அதனால்தான் பெற்ற தாய் தந்தை பார்த்து புறப்பட்டுக் கொண்டிருக்கிறேன் அம்மா.
ஏய், விடிவுக்குள்ளார என் நாணயத்தை கட்ட வேண்டும்.
தங்களுக்கு ஆலயம் கட்ட வேண்டுமா?
ஆமா, ஒரே இரவில்
அதுவும் ஒரே நாளில. ஒரு நாளை என்பது 60 நாழிகை, பகல் 30 நாழிகை கழிந்து விட்டது. மீதம் இருப்பது இரவு 30 நாழிகை. இந்த ஒரே இரவுக்குள்ளே தங்களுக்கு ஆலயம் கட்ட வேண்டும். ஆலயத்தை கட்டி கும்பாபிஷேகத்தை செய்ய வேண்டுமா?
கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும்.
அம்மா, எப்படி தாயி இந்த அழகான கிராமம், இந்த கீழாதன் கிராமத்தில் இந்த முத்துமாரியம்மன் ஆலயம் கட்டுறதுக்கு எத்தனை வருஷம் ஆகுது, இன்னமும் முடியல. அப்பேற்பட்ட இந்த ஆலயமே இன்னும் முடியல. தங்களுக்கு விடிவதற்குள்ளாக ஒரே இரவில் என்னால் எப்படியம்மா ஆலயம் கட்ட முடியும்?
நீதான் கட்டி முடிக்க வேண்டும்.
தாய், எப்போது இந்த உலகான் தாய் உண்மையின் பரம்பொருள் உமா மகேஸ்வர் வாய்த்திருந்த உன்னால் தான் கட்ட முடியும் என்று வளைத்து விட்டாய்.
ஆமா,
தங்களுடைய சக்தி எனக்கு இருந்திருந்தால் நீங்கள் வழங்கிவிட்டாய் என்றால் இப்போது விடுவதற்குள்ளாகவே ஆலயத்தை கட்டி தங்களுக்கு இந்த உலகமே பார்க்கும் அளவிற்கு கும்பாபிஷேகத்தை நானே செய்கிறேன் தாய். நான் வருகிறேன்.
அது இல்லை. எனக்கு
தங்கள் ஆலயத்தை கட்டாமல் மட்டும் போதாது, ஆலயத்தை கட்டி ஆலயத்தின் வாயிற்படியிலே வண்டி மரம் வைக்க வேண்டுமா?
ஆமாம், வன்னியபுரம் நட வேண்டும். ஆமாம்
தாய், வேம்புக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, கூழுக்கு மிஞ்சிய விருந்தும் இல்லை.
ஆமாம்
அப்பேற்பட்ட எத்தனை வீரரை வந்தாலும் அத்தனை நோயும் தீர்க்கக்கூடிய ஒரே மருந்து இந்த வேம்பாடை.
ஆமாம்.
இந்த வேம்பு மரத்தை விட வன்னி மரமா தாயே? ஆமா, ஒரே ஒரு கேள்வி தாய். ஆலயத்தில் இருக்க வேண்டிய இந்த தாய் ஏன் இந்த கள்ளிக்காட்டிற்கு வந்தாய்? காஞ்சியிலே காமாட்சி, மதுரையிலே மீனாட்சி, இப்படி எத்தனையோ ஆலயங்கள் வாழ வேண்டிய தாய் ஆலயத்தை விட்டுவிட்டு இந்த கள்ளிக்காட்டில் வந்திருக்கிறாய், என்ன காரணம் அம்மா?
என்ன காரணமா? அந்த வானவராக இருக்கின்றானே.
வானவராயன் கோட்டை ஆண்டு வரக்கூடிய வானவராயேஸ்வரன், நீங்கள் காஞ்சியிலே காமாட்சி அம்மனாக இருக்கும்போது தங்களை வரவழைத்து வரங்களை பெற்றான்.
ஆமா ஆம், வரவைத்து பெற்றான்.
மாயாஜாலம், மந்திரஜாலம், தந்திரஜாலம், இந்திரஜாலம், கூடுவிட்டு கூடுவாயக்கூடிய 7.5 கோடி மந்திரங்களை கற்ற பிறகு அந்த மந்திரத்தை சொன்னால் 33 கோடி தேவர்கள், 48 ரிஷிமார்கள் அனைவரும் ஓடி வர வேண்டும், மந்திரத்தை கட்டுப்பட்டு வர வேண்டும்.
ஆமா
அப்படி இந்த காமாட்சி அம்மனுடைய மந்திரத்தை சொன்னவுடனே நீங்கள் ஓடி வந்தீர்கள். வேண்டும் வரமெல்லாம் கொடுத்த பிறகு தாய் என்று பாடாமல் அடியோடு நமக்கு அடித்ததால் அந்த அடிமை தாங்க முடியாமல் இந்த கள்ளிக்காட்டில் இருந்து செய்தீர்கள்.
ஆமா, வானவர். ஆமா ஆமா,
உங்களுடைய பாதம் பட்ட பிறகு கள்ளி செடியாக இருந்த இந்த கள்ளி மரமாக வளர்ந்துவிட்டது.
போய்விட்டது.
தாயே, அப்படி என்றால் நான் தங்களுக்கு ஆலயம் கட்டி அந்த வன்னி மரத்தை வைக்க வேண்டும் என்றால் அந்த வன்னி மரம் எங்கே தாய்? சொல்லுங்க அம்மா. எங்கே வன்னி மரம்?
வன்னிமரம் எங்கேயா?
வன்னி மரம் எங்கே?
ஏய்,
எங்கே தாயே? தாயே, தங்களையே வரவழைத்து மரம் பெற்ற சண்டாள பாவியெடுத்து நான் செல்ல வேண்டுமா? அவன் கோட்டையில் இருக்க வன்னி மரமா? எம்மா தாயி, வரம் பெற்ற விட்டான சண்டாள பாவி உலகான நாயகி உன்னாலே அவனை ஒன்று செய்ய முடியவில்லை. நான் சாதாரண ஏழை, நான் சாதாரண ஒரு கள்ளிக்காத்தான், என்னால் எப்படியம்மா செல்ல முடியும்?
அதற்கு சக்தியை நான் தருகிறேன். ஓம் ஓம் ஓம்.
தாய், நீங்களே சொல்லிவிட்டீர்கள் அவன் மாயாஜாலும் மந்திரஜாலம் அனைத்தும் கற்றவன் என்று. நான் இப்போது நிராஜமானியாக இருக்கின்றேன். இந்த கள்ளிக்காட்டான் எந்த ஒரு ஆயுதம் இல்லாமல் இருக்கின்றேன். அப்படி செல்லுகின்ற வழியிலே எனக்கு ஏதாவது ஆபத்து வந்துவிட்டால், எந்த ஆபத்து வந்தால் அம்மா என்று நான் குரல் கொடுப்பேன். அப்படி அம்மா என்று குரல் கொடுத்த உடனே நீங்கள் எங்கிருந்தால் ஓடி வர வேண்டும், இந்த பிள்ளையை காப்பாற்ற வேண்டும்.
எங்கிருந்தாலும் நான் ஒரு
அது மட்டும் இல்லாமல் செல்லுகின்ற வழியிலே எனக்கு பாதுகாப்பிற்கு கட்டாய கொடுத்தாய்.
அப்படியா?
இந்த வீர ஜாதியும் உங்களுக்கு
தாய், இத்தனை ஆண்டு காலம் இல்லாத ஒரு வீரமும் கம்பீரமும் இந்த உலகான நாயகியை உன் கரத்தில் இந்த வீரவாளை பெற்ற பிறகு இந்த கள்ளிக்காத்தான் உடலுக்குள்ளே ஒரு புத்துணர்ச்சி தோன்றுகிற தாய். எப்பேற்பட்ட மாவீரனாக இருந்தாலும் அவனை வென்று காட்டுகின்ற ஒரு ஆணவமும் கருவும் ஒரு தெம்பு வந்து விட்டது தாய். நான் இப்போது செல்லுகிறேன், அந்த வானவனை சந்திக்கிறேன், அவனை பழிக்கு பழி வாங்குகிறேன், அவன் கோட்டைக்குள்ளே சென்று வன்னி மரத்தை கொண்டு வருகிறேன், தங்களுக்கு ஆலயத்தை கட்டுகிறேன். இந்த ஊரை பார்க்கும் அளவிற்கு கும்பாபிஷேகத்தை நானே செய்கிறேன்.
முடியாது.
கவலை வேண்டாம் தாய். ஆனால் எனக்கு ஆபத்து என்று வந்துவிட்டால் அம்மா என்று குரல் கொடுப்பேன்.
ஆனா அம்மாவிலே கொடுத்த நான் ஓடோடி வருகிறேன்.
தாய் வானவராயா, என்ன ஒரு ஆணவம் படைத்திருந்தால் தாயை வரவழைத்து வரம் பெற்றதும் இல்லாமல் அந்த தாயை நடித்திருக்கிறாய். தாயினுடைய பிள்ளை நான் வருகிறேன். ஒன்றில் வேர்த்து நீ சிறந்தவனா அது நானே என்று நேருக்கு நேர் பார்க்கிறேன். வருகிறேன் வானவராய் கோட்டைக்கு.